இன்னும் அது சுமந்தாவோ சமந்தாவோ யார் அது? ஓ, சம்யுக்தா. சம்யுக்தா ரெண்டு பேரையும் தமிழ் படத்தை யாரும் போடக்கூடாது. போட்டா அது கூப்பிட்டா வரல, கூப்பிட்டா வரல, அப்புறம் ஃபோன் எடுக்கலன்னா. விஜயகுமார் அவர்களே,
இது ரொம்ப அநியாயம். நான் சண்டை போட்டு ஃபேமஸ் ஆனேன்னு சொல்லுங்க.
நீதான் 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 சொன்ன.
சண்டை போட்டு ஃபேமஸ் ஆனேன். அது யார் கூடன்றது முக்கியம் இல்ல.
அதான் அது தெரியும் எல்லாருக்கும் தெரியும்.
நான் யார் கூட சண்டை போட்டாலும் ஃபேமஸ் ஆயிடுவேன்.
ஓகே, அதுக்கு தான் நீ சண்டையை போடுறது. நவீன கால பிரேமானந்தா அருமை தம்பி அம்பரீஷ் அவர்களே, அவனுக்கு ஏதாவது சம்பளம் கொடுத்திருந்தா அதை வாங்கிடு. அவன் அனுபவிச்ச மாதிரி அந்த படத்தில் யாருமே அனுபவிக்கல. அவன் ஓவரா பேசிட்டு என்ன அடக்கமா பேச சொல்றான். என் பிள்ளைகளில் ஒருவன் அவன், திறமை மிக்கவன். அவனுக்கு இன்னும் ஒரு பெரிய காலம் இருக்கிறது. ஹீரோயினி ரெண்டு பேரை பத்தி பேசினாங்க. ஒரு ஹீரோயினி நாம எல்லாரும் சேர்த்து சுருட்டி கட்டி பாம்பேக்கு தூக்கி எறிஞ்சிட்டோம். அதை கொண்டாந்து எதுக்கு இந்த படத்துல போட்டீங்க? ஏற்கனவே போட்ட கேஸ் அது. அதை இந்த படத்துல அது வராததுதான் உங்களுக்கு வெற்றி. நடித்த படத்துக்கே வரலன்னா இன்னொரு படத்தில் நடிக்க கூப்பிடலாமா? மான மானமுள்ள தமிழன் படம் எடுத்தால், மரியாதை மிக்க தமிழன் படம் எடுத்தால் இந்த ரெண்டு பேரை போடவே கூடாது. நான் பார்த்துக்கிறேன். என் சங்கத்தை நான் இப்படி பயன்படுத்த விரும்பல, எல்லாரையும் வளர்த்து விட தான் நான் பாடுறேன். ஆனால் என் ப்ரொடியூசரை, என் விநியோகஸ்தர்களை கெடுக்க நினைப்பவர்கள், வேதனைப்படுத்துபவர்கள் யாரும் வளரக்கூடாது. இதோ ஒரு வடநாட்டு பெண், இந்தி பெண், அடுத்த படத்தில் நடிக்கப் போகிறார். ஆனால் அவர் வந்து அன்பு அழைப்பு ஏற்று என்ன அம்மன்? கனிகாமன், கனியா மான், கனிகா மான், மானை போல மிக அழகிய மகள். You are beautiful.
அந்த பொண்ணுக்கு முதல்ல நான் தான் வணக்கம் நன்றி என்ற ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்கேன். ரெண்டுமே தமிழனின் உயிர் வார்த்தைகள். வர்றவங்களுக்கு மரியாதை செலுத்தி வணக்கம், செய்த உதவிகளுக்கு நன்றி சொல்லி கடைசியில் நன்றி. இந்த ரெண்டு வார்த்தை நான் முதல்ல சொன்னது தான் காரணம். நீ வரும்போது வணக்கத்தோடு தமிழகம் வா, ப்ரொடியூசர்களுக்கு நம்பிக்கையோடு நடந்து கொள், அவர்களால் உயர், அவர்களுக்கு நன்றியோடு இரு. இதற்காக வணக்கம் நன்றி அந்த மாங்க்கு சொல்லி கொடுத்தேன்.
If you don't come next film, no, if they call you, that I will rip you off.
என் அருமை தம்பி
Remember that.
Thirumalai எடுத்த உடனே வேதனை. ஒரு படம் புதுமுகமா போட்டு படம் எடுத்து டைரக்டருடைய திறமையால் அந்த படம் வந்து அதை ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காத்திருந்து இருந்த ஒன்று ரெண்டு வித் நகைகளை விற்று வீடை விற்று எப்படியோ ப்ரொடியூசர் ரிலீஸ் பண்ணிட்டா அந்த படம் டைரக்டர் திறமையால வெற்றி பெற்று.